வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் இஓடி சீரியஸில் நாம் பதிலளிக்க போகிற கேள்வி என்ன தெரியுங்களா? ராத்திரி தயிர் சாப்பிட்லாமா? தயிர் சாப்பிட்டா சளி ஜாஸ்தியாகும்னு சொல்கிறாங்களே, இதில் ஏதாவது உண்மை இருக்கா? ஏதாவது இருமல் அந்த இதெல்லாம் ஜாஸ்தியாகுமா? பார்க்கலாம்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
நம்ம வீடுகளில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ராத்திரி நம்ம ஏதாவது ஒரு தயிர் சாப்பாடு இல்லை ஏதோ ஒரு தயிர் ஏதாவது உணவில் சேர்த்துக்கணும் அப்படின்னு வீட்டில் இருக்கிற அம்மாக்களோ இல்லை பாட்டிக்களோ கட்டாயம் சொல்லுவாங்க, ஐயோ ராத்திரி தயிர்லாம் சாப்பிடாத, சளி பிடிச்சிக்கும், இருமல் வந்துடும், குளிர்ச்சி ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேருந்து இந்த நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சித்த ஆயுர்வேத மருத்துவ முறைகளில் உங்களுக்கு தயிர் அப்படிங்கிறது ஒரு குளிர்ச்சியான ஐட்டமாக பார்க்கப்படுது. சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மூணு வகையாக பிரிப்பாங்க தோஷங்களை, உடல் ரீதியான தோஷங்களை. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கபம் அதை வந்து அதிகப்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு இதில் நம்பப்படுது. ஸோ அதனால் தயிர் அது மாதிரியான உணவுகளை ராத்திரி ஆல்ரெடி வந்து இரவு வந்து குளிர்ச்சியாக இருக்கிறனால கபம் சார்ந்த குளிர்ச்சி சார்ந்த உணவுகளை வந்து ராத்திரி வேளையில் எடுக்கக்கூடாது, இது வந்து சளியை அதிகப்படுத்தும், மூச்சு திணறலை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை பார்ப்போம். இந்த சளி அப்படிங்கிறத முதல்ல எந்த வகையான சளி அப்படின்னு நாம் இனம் பிரிக்கணும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சு தான் இந்த ஸ்டேட்மெண்ட் சரியாக தவறா அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஏன்னா சளியில் வந்து மெயினாக காமனாக நம்ம ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாங்க. ஒன்று வந்து கிருமிகள்னால ஏற்படக்கூடிய சளி, சரிங்களா? நிறைய வகையான வைரஸ், சரிங்களா, அல்லது பாக்டீரியா, இதனால் வரக்கூடிய சளி. இதுதான் வந்து கிருமிகள்னால உங்களுக்கு காய்ச்சலோட சளி, இருமல், தும்மல், முக்கியமாக காய்ச்சலோட ஏற்படும், தலைவலி வரும், இந்த மாதிரியான அறிகுறிகளோட தொண்டை வலியோட வர்றது தான் கிருமிகள் சளி. சரிங்களா? இன்னொரு வகையை வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜினால் ஏற்படக்கூடிய சளி. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பனிக்காலங்களில் அல்லது ஈவன் பனிக்காலங்கள் இல்லாத காலங்களே அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை இருக்கும். சாயங்காலம் ஆனால் தும்மல் வரும், இர இருமல் வரும், அலர்ஜிக் ப்ராங்கைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். சிலருக்கு ரொம்ப வீசிங் அந்தளவுக்கு கூட வரும். அல்லது சில குழந்தைங்களுக்குலாம் கூட பார்த்திங்கன்னா நைட்டெல்லாம் தொடர் இருமல் இருக்கும், சாயங்காலம் தும்மல். இதெல்லாம் வந்து allergy, allergic rhinitis, allergic bronchitis அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டு வகையாக பிரிக்கணும். ஏன்னா இதை வச்சு தான் நம்ம கூற்று சரியாக தவறான்னு நம்ம பார்க்கணும். ஸோ கிருமிகள்னால ஏற்படக்கூடிய சளியை இந்த தயிர் போன்ற ஐட்டங்கள் உங்களுக்கு அதனுடைய உங்களுக்கு சளியை அதிகப்படுத்துதா? இப்போ சளி சளி பிடிச்சிருக்கு ஒரு குழந்தைக்கோ பெரியவங்களுக்கோ, அப்போ வந்து தயிர் கொடுத்தா அறிகுறிகள் மோசமாகுமா அல்லது பால் கொடுத்தா அறிகுறிகள் மோசமாகுமா அப்படின்னு பார்த்தா அது ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு ஆராய்ச்சியே பண்ணி பார்த்துருக்காங்க. தயிர் இல்லை, பால் கொடுத்து பால் சார்ந்த பொருட்கள் கொடுத்து முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த கிருமி இன்ஃபெக்ஷன் வந்தவங்கள ஒரு அறுபது பேர்த்த எடுத்துகிட்டு ரெண்டு குரூப்பாக பிரித்து ஒரு குரூப்புக்கு பால் பொருட்கள்லாம் கொடுத்து இன்னொரு குரூப்புக்கு பால் பொருட்கள்லாம் கொடுக்காமையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் ரெண்டு குரூப்புக்கும் எந்த விதமாக பெரிதாக இருமல் சளி அதிகமான மாதிரி தெரியவில்லை. சரிங்களா? ஸோ இது ஒரே ஒரு சின்ன ஆராய்ச்சி தான் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கிட்டா கூட, ஸோ காமனாக என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கிருமிகள்னால் ஏற்படக்கூடிய சளிக்கும் இதுக்கும் பெரிதாக சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அது அந்த ஒரு ரைனோ வைரஸ், அடினோ வைரஸ், அந்த மாதிரி இது ஒரு வைரஸ் இருக்கும் இல்லைங்களா? அந்த வைரஸ் நம்ம மூக்கில் இருக்கிற வரைக்கும் அது காய்ச்சலையும் சளியும் தும்மலையும் ஏற்படுத்த போகுது. இந்த உணவு அதனுடைய தன்மையை மாற்ற போகிறதில்ல. அதனால தான் பெரும்பாலான பெற்றோர்கள் சளி காய்ச்சல்னு வரும்போது கேட்பாங்க, சார் தயிர் சேர்த்துக்கலாமா பால் சேர்த்துக்கலாமான்னு இன்ஃபெக்ஷன் வரும்போது கேட்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாமே கொடுங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அது நம்ம என்ன தான் தலைகீழாக நின்னாலும் அந்த வைரஸ் உடம்பை விட்டு போகிறதுக்கு அந்த அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகுனா அது வரைக்கும் அறிகுறிகள் இருக்க தான் போகுது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் அதை மாற்ற போகிறதில்ல. இதே அலர்ஜி வகை இருக்குது இல்லைங்களா, இதில் தான் விஷயமே இருக்குது. சரிங்களா? ஸோ அலர்ஜி வகையான இருமல் தும்மல் சளி இருக்குது இல்லைங்களா, இது வந்து சில வகையான உணவுப் பொருட்கள் இந்த அலர்ஜி தன்மையை அதிகப்படுத்தும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரிங்களா? இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா காற்றினால் ஏற்படக்கூடிய மாற்றங்களில் தான் ரியாக்ட் ஆகுதுன்னு பொதுவாக சொல்லப்படும். சரிங்களா? உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பனி காற்று அல்லது மழை காற்று அல்லது காற்றில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குப்பைகளில் இருக்கக்கூடிய ஹவுஸ் டஸ்ட் மைட் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை காக்ரோச் டஸ்ட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு வந்து இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அதிகப்படுத்துன்னு பொதுவாக நம்ம சொன்னாலும் நிறைய விதமான உணவு அலர்ஜி இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அதிகப்படுத்துதுன்னு தெள்ள தெளிவாக ஆராய்ச்சிகளில் நிரூபணமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறில் பிஎம்சி பீடியாட்ரிக்ஸ்னு ஒரு மிகப்பெரிய ஜேர்னலில் நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் என்ன தெளிவு வந்திருக்கு அப்படின்னா, பெரும்பாலும் உணவு அலர்ஜி இருக்கக்கூடிய குழந்தைகள், சரிங்களா, உணவு அலர்ஜினா காமனாக வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை, ஏன்னா இது வெளிநாட்டில் பண்ணதுனால நிலக்கடலை அலர்ஜி அங்கே ரொம்ப காமன். ஸோ நிலக்கடலை, பால், அப்புறம் முட்டை, இதெல்லாம் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது பால். ஸோ பால், முட்டை, இந்த கடல் உணவுகள், சரிங்களா, இறால், நண்டு, இதுதான் ரொம்ப காமனான அலர்ஜி அப்படின்னு வந்து அந்த ஸ்டடியில் சொல்லியிருக்காங்க. இந்த உணவு அலர்ஜி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அது மீண்டும் அது ஒரு ஆஸ்துமாவாக மாறுறதுக்கு, வீசிங்காக மாறுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு மற்ற குழந்தைகளை விட இரண்டு மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு அது வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ், இந்த தும்மல் இருமலாக மாறுது இல்லைங்களா, இந்த உணவு அலர்ஜி அந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய தும்மல், மூக்கடைப்பு, இந்த மாதிரியான அறிகுறிகளாக மாறுறதுக்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகம். ஸோ இப்போ உணவு அலர்ஜிக்கும் இந்த ஆஸ்துமா அல்லது இந்த அலர்ஜி தும்மல் இதுக்கும் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான லிங்க் இருக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நிரூபணமாயிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அதில் அந்த ஆராய்ச்சிப்படி பால் பொருட்கள் தான் ரெண்டாவது மிகப்பெரிய அலர்ஜி. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளிநாடுகளில் வந்து பீனட்ஸ், வேர்க்கடலை வந்து கா அலர்ஜி காமன், நம்ம ஊரில் அது காமன் இல்லை. ஸோ நம்ம ஊரில் மேபி இப்போ ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்தா மேபி பால் வந்து ஒரு நம்பர் ஒன் அலர்ஜினா கூட இருக்கும். அதனால தான் அலர்ஜி வகையான உங்களுக்கு அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு மூன்றுலேருந்து நான்கு சதவீத குழந்தைங்களுக்கு நூற்றில் உங்களுக்கு பால் சார்ந்த ஒவ்வாமை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அதனால் உங்களுக்கு பால் சார்ந்த பொருட்களை அலர்ஜிக் ரைனைட்டிஸ் உள்ளவங்களுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். ஸோ அது வந்து நைட் டைம் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த கிளைமேட் வேரியேஷனால் இந்த அலர்ஜி தும்மல் அலர்ஜி இருமல்லாம் நைட் தான் பெரும்பாலும் வரும். சரிங்களா? அவங்க வந்து பால் பொருட்களோ அதில் தயிர் இந்த மாதிரியான விஷயங்கள் எடுக்கிறது கட்டாயம் அறிகுறிகளை அதிகப்படுத்தும். ஸோ இந்த நைட்டு தயிர் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கூற்று வந்து பாதி சரி பாதி தவறு. இன்ஃபெக்ஷனால் சளி காய்ச்சல் இருக்கா, நீங்கள் தயிர் சாப்பிட்றதுல எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் தேவையில்லை. பட் உங்களுக்கு அலர்ஜி இருமல் அலர்ஜி தும்மல் இருக்கா, அதுவும் அதுலேயுமே எல்லாத்துக்கும் பால் அலர்ஜி இருக்குன்னு சொல்ல முடியாது. அலர்ஜி இருக்கிறவங்களுக்கே உங்களுக்கு பர்டிகுலராக பால் தயிர் பொருள் எடுக்கும்போது அந்த அறிகுறிகள் அதிகமாகிற மாதிரி உங்களுக்கு தோணுதா, கட்டாயம் நீங்கள் இரவு டைமில் அப்படின்ட்டு இல்லை, ஈவன் பகல் டைம்லேயுமே பால் பொருட்களை குறைச்சிக்கிறது மிகவும் நல்லது. அது இரவுன்னு ஒதுக்கி வைக்க வேணாம். உங்களுக்கு அலர்ஜி இருக்குன்னா பகல்லையுமே வந்து அந்த பால் சார்ந்த பொருட்களை, அது வெறும் தயிர் அப்படின்னு மட்டும் இல்லை, பால் சார்ந்த, ஏன்னா பால் அலர்ஜிங்கிறது அந்த பாலோட புரதத்துக்கு இருக்குது. ஏன்னா அது தயிர்லேயும் இருக்குது, பால்லேயும் இருக்குது, பன்னீர்லேயும் இருக்குது. ஸோ அதனால் பால் சார்ந்த அனைத்து பொருட்களையும் பகல்லையும் சரி நைட்லேயும் சரி அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது தான். அலர்ஜி சார்ந்த பிரச்சனைகள் அல்ல அலர்ஜி சார்ந்த வீசிங் ரைனைட்டிஸ் இதெல்லாம் இருக்கிறவங்க. சரிங்களா? ஸோ இந்த கூற்று சரியாக தவறா அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ஸோ மேலும் நல்ல விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி, இணைந்திருங்கள்.